சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் மட்டபுரம் கோவில் காவலாளியாக பணிபுரிந்து வந்தவர் அஜித்குமார். சம்பவம் நடந்த தினத்தில் நிகிதா என்ற பெண் கோவிலுக்கு வந்துள்ளார். கோவிலுக்கு வந்தவர் தனது நகையை அஜித்குமார் திருடிவிட்டதாக காவல்துறை மேல் அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளார். இதனால் வழக்கே பதியாமல் அஜித்குமாரை காவல்துறையினர் அழைத்துச் சென்று கடுமையாக தாக்கியுள்ளனர். காவல்துறை தாக்கியதில் அஜித்குமாருக்கு வலிப்பு ஏற்பட்டு மரணமடைந்தார். இது தொடர்பான தகவல்கள் வெளியே வந்தது மட்டுமில்லாமல் காவல்துறை இதை மறைக்கவும் முயற்சி செய்ததும் அம்பலமாகி வருகிறது. அஜித்குமார் கொலை வழக்கு பூதாகரமாக மாறியதால் ஐந்து காவலர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அஜித்குமார் கொலைக்கு பலரும் கண்டன குரல்களை எழுப்பி வருகிறார்கள். கடந்த அதிமுக ஆட்சியில் சாத்தான் குளத்தை சேர்ந்த தந்தை மகன் ஜெயராஜ் மற்றும் பெனிக்ஸ் காவல்துறையால் அடித்தே கொல்லப்பட்டார்கள். அவர்களின் கொலைக்கு பின்னர் இப்போது அஜித்குமாரின் கொலைக்கு நடுவே சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட லாக்அப் மரணங்கள் நிகழ்ந்துள்ளது. ஆனால் அவையெல்லாம் இந்த அளவுக்கு பூதாகரமாக மாறவில்லை. ஜெயராஜ், பெனிக்ஸ், அஜித்குமார் உள்ளிட்டோர் காவல்துறையால் அடித்தே கொல்லப்பட்ட சம்பவங்கள் நடைபெற்ற ஆண்டுக்கு அடுத்த ஆண்டு சட்டமன்ற பொது தேர்தல் வருவதால் தான் இந்த லாக்அப் மரணங்களை எதிர்க்கட்சிகள் பூதாகரமாக மாற்றுகின்றது என்ற எண்ணம் பலருக்கும் உள்ளது. இந்நிலையில் அஜித்குமார் மரணம் தொடர்பாக நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர் ராஜ்கிரண் தனது முகநூல் பக்கத்தில் தனது கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளார். அவரது பதிவில் தம்பி அஜித்குமாரை ஐந்து ஆறு காவல்துறையினர் சேர்ந்து அடித்தே கொன்ற கொடுங்கொலையை நினைத்து நினைத்து நெஞ்சம் பதறுகிறது, ரத்தம் கொதிக்கிறது. இது பற்றி சமூக வலைதளங்களில் எவ்வளவோ செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இவற்றிற்கெல்லாம் மூல காரணமான தம்பி அஜித்குமார் மீது புகார் அளித்ததாக கூறப்படும் நிகிதா என்ற பெண்ணை காவல்துறை கைது செய்து விசாரித்ததாக இதுவரை எந்த செய்தியும் வந்ததாக தெரியவில்லை. என்ன நடக்கிறது? ஏழை எளியவர் என்றால் உடனே பாயும் சட்டம், அதிகார வர்க்கத்திற்கு வேண்டியவர்கள் என்றால் பம்முமா? மக்கள் எல்லாவற்றையும் கண்காணித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். எல்லா வினைக்கும் எதிர்வினை உண்டு என குறிப்பிட்டுள்ளார். இவரது இந்த பதிவை குறிப்பிட்டு ப்ளூ சட்டை மாறன் தமிழ் சினிமாவின் ஒரே ஆண்மகன் ராஜ்கிரண் என தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.